Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. Affordable price with 0% EMI. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு ஃபிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Ponniyin Selvan இந்த படத்துல ஒரு காட்சி வரும் பார்த்தீங்களா? ஓப்பனிங் காட்சி அதுதான். ஆக்சுவலா இந்த வால் நட்சத்திரம் ஒன்று தென்படும், இதனால அரசவைக்கும் அரச ஆண்டுகிட்டு இருக்கும்னு எதனா பிரச்சனை வரும்ன்ற மாதிரி கமல்ஹாசன் சாரோட வாய்ஸ் ஒரு போர்ஷன் ஒன்று வரும். ஆக்சுவலா படத்துல நம்ம பார்த்தோம்ல, புனைவுன்னு நினைச்சு நம்ம பார்த்தாலும் அந்த காலகட்டங்களில் வாழ்ந்த மன்னர்கள்லாம் இது ஒரு பெரிய விஷயமா கருதிக்கிட்டு இருந்தாங்களாம். வால் நட்சத்திரம் தென்படுது அப்படின்னா அரசாட்சிக்கு ஏதோ ஒரு இஷ்யூ வரப்போகுது, ஆண்டுகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வரலான்னு நம்பினாங்களாம். 80,000 வருஷங்களுக்கு பிற்பாடு அந்த நம்பிக்கைக்கு இப்போ திரும்ப உயிர் கிடைச்சிருக்குங்க. ஒரு வால் நட்சத்திரம் பூமியை நெருங்குது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஆக்சுவலாக இந்த கான்டென்ட்ல 70% வரைக்கும் சயின்ஸை தான் பேச போகிறோம். மிச்சம் இருக்க 30% மட்டும்தான் இந்த ஜோதிடர்கள் இருக்காங்களே அவங்க என்ன சொல்கிறாங்க அதை பற்றி பார்க்க போகிற மக்களே. ஸோ தெளிவான கிளான்ஸோடவே ஷோவில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்க. வால் நட்சத்திரம் இந்த பேர் வர காரணமே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு இடத்துல மின்னிக்கிட்டு இருக்கு, நிலையா இருக்குன்னா நட்சத்திரம்னு சொல்கிறோம். அதுக்கு பின்னாடி இது போல ஒரு ஷேப் வருதுல்ல, கிட்டத்தட்ட வால் மாதிரி. இதைத்தான் நம்ம ஒப்புமைப்படுத்தி வால் நட்சத்திரம்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த பெயர் காரணத்தை முதல்ல புரிஞ்சுப்போம். C 2023 A3 அப்படி இல்லைன்னா tsuchinshan atlas அப்படின்ற ஒரு வால் நட்சத்திரம். இந்த வால் நட்சத்திரம் அரிய வகை வால் நட்சத்திரமா இப்போ வரைக்கும் அறிவியலாளர்கள் மத்தியிலே பெருசா நம்பப்பட்டு இருக்கு. பொதுவாக ஒரு வானியல் நிகழ்வு, அரிதான நிகழ்வு அப்படின்னா ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிறது, 10 வருஷம், 20 வருஷம், 100 வருஷம். ஆனா இந்த ஒரு நிகழ்வை பொறுத்த வரைக்கும் 80,000 வருஷங்களுக்கு ஒரு முறை நடக்குமாங்க. இந்த அட்லஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த வால் நட்சத்திரம், இது ஒரு ஆர்பிட்டை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும் அப்படின்னா 80,000 வருஷங்கள் ஆகுமா ஒரு முறை சுத்தி வரணும் அப்படின்னா. இது ஆக்சுவலா நம்ம பூமியை 80,000 ஆண்டுகளுக்கு பிற்பாடு இப்ப நெருங்கி வந்திருக்கான். இதுக்கு முன்னாடி வந்தது அப்ப கால்குலேட் பண்ணி பாருங்க. இதைத்தான் உண்மையிலேயே ரேர்லேயே ரேரஸ்டான ஒரு வானியல் நிகழ்வா நாம கருத முடியுமே. வர வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சு வர திங்கட்கிழமை வரைக்கும் இந்த வாரம் சொல்றேன், இந்த சூரிய உதயம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி சில மணி நேரங்கள் வரைக்கும் இந்த வால் நட்சத்திரத்தை நம்மளால வானில பார்க்க முடியும்னு ஆய்வாளர்கள் இப்ப சொல்லியிருக்காங்க.
மேத்யூ டாமினிக் அப்படின்ற ஒரு நாசா ஆஸ்ட்ரோனட்டுங்க. இவர் இப்போ இருக்கிறது இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சொல்லுவோம் ISS, அங்கே இருக்காப்புல. அங்கே இருந்தபடியே இந்த அட்லஸ் வால் நட்சத்திரம் இருக்கு பாருங்க, இது சார்ந்த காட்சிகளை வீடியோவா பதிவு பண்ணி அதை இப்போ வெளியிட்டிருக்காரு. எப்படி இருக்கு பாருங்களேன். அது வர்ற 28ஆம் தேதி தான் இந்த வால் நட்சத்திரம் சூரியனுக்கு ரொம்ப நெருக்கமாக போக போகுதுங்க. இந்த அட்லஸ் இது ஆக்சுவலாக சயின்டிஃபிக்கலாக பெரிஹெலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது குழம்பிடாதீங்க, இது ஒரு கிரீக் வேர்டுங்க. பெரி அப்படின்னா கிரீக்ல அதை கிட்ட போகிறது, க்ளோஸ், அருகாம அப்படின்னு அர்த்தம். இந்த ஹீலியன் அப்படின்றத கிரீக்ல ஹீலியஸ்ன்னு சொல்லுவாங்க, சூரியனை குறிக்கிற சொற்பதம். இதை சேர்த்து தான் பெரிஹீலியன்னு டேர்ம் பண்ணுவாங்க. வர்ற 28, 29, 30 இந்த 3 தினங்கள்ல சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த நிலவு இருக்குல்ல, இதை நம்ம பார்க்க ட்ரை பண்ணும்போது இந்த அட்லஸ் வால் நட்சத்திரத்தை நம்மளால பார்க்க முடியும்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. புரியலையா? தெளிவா அந்த 3 போட்டோ பாருங்க. 28, 29, 30. இதுல 28ஆம் தேதி நிலவு இங்க இருக்கா, வால் நட்சத்திரத்தை நீங்க இங்க பார்க்க முடியும். 29ஆம் தேதி நிலவு இந்த இடத்துல இருக்கா, வால் நட்சத்திரத்தை இங்க நீங்க ஸ்பாட் பண்ண முடியும். 30ஆம் தேதி இங்க கீழே இறங்குற நிலவு அதுக்கு நேர்கோட்டில் கொஞ்சம் ரைட் சைடு பக்கவாட்டில் பார்த்தீங்கன்னா வால் நட்சத்திரத்தை இங்க நீங்க பார்க்க முடியும். ஸோ இது போல இந்த 3 நாட்களும் நிலவு இருக்கிற இடத்த மையப்படுத்தி உங்களால இந்த வால் நட்சத்திரத்தை ஈஸியா பார்க்க முடியும்னு ஆய்வாளர்கள் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்பவே பல பேரும் பைனாகுலர்ஸ் ஆர்டர் பண்ணி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நீங்க வெறும் கண்ணில் பார்க்கறத விட பைனாகுலர்ல பார்க்கறப்ப அது இன்னும் க்ளோஸ் அப்ரோச்சும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு பரவசம் இருக்குல்ல, இது போல ரேரான ஒரு வானிலை நிகழ்வை பார்க்குற பரவசம் அது உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்குன்றதுனாலேயே இது போல பைனாகுலர்ஸை பல பேர் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி ப்ரோ, அப்போ இந்த செப்டம்பர் மந்தோடு இது விசிபிள் ஆகிறது முடிஞ்சிருமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இது கிளியர் விசிபிள் கிடையாது. வர்ற அக்டோபர் மாதம் இருக்குல்ல, அதோட மிட்டுங்க, அதாவது அக்டோபர் 10ல் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் வரைக்கும் மைண்டில் வச்சுக்கோங்களேன். இந்த டைம்ல பெஸ்ட் வியூ நம்மளுக்கு கிடைக்கும் இந்த அட்லஸ் வால் நட்சத்திரம் சார்ந்து. இதுக்கான அந்த ஸ்பெசிபிக் டியூரேஷனையும் ஆய்வாளர்கள் இப்போ வெளியிட்டிருக்காங்க, மிட் அக்டோபர்னு சொல்லிட்டு. ஓகே, சயின்டிஃபிக்கலாக பார்த்துட்டோம். இந்த ஆன்மீகம் சார்ந்து பல பேருக்கு நம்பிக்கை இருக்கல, குறிப்பாக ஜோதிடங்கள், ஜோதிட சாஸ்திரங்கள் சார்ந்து அவங்க தரப்புல சில பேர் என்னென்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட வால் நட்சத்திர நிகழ்வுகள் இருக்குல்ல, இந்த அட்லஸை ஒத்து மகாபாரத காலத்துல பூச நட்சத்திரத்துல இது போல வால் நட்சத்திரம் தென்பட்டுச்சு. ராமாயண காலத்துல மூல நட்சத்திரத்துல இது போல வால் நட்சத்திரம் தென்பட்டுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஹஸ்தம் சித்திரை இந்த டைம்ல வால் நட்சத்திரம் தென்பட போகுது. சித்திரை அப்படின்றது அரசர்களுக்கு உரியது. அப்படின்னா தலைவர்களுக்கு ஆபத்து ஏற்படலாம்னு சில பேர் ஜஸ்ட் கணிப்பா இப்ப வெளியிடுறாங்க. அப்படி தலைவருக்கு ஒரு ஆபத்து ஏற்படலைன்ற பட்சத்துல ஆட்சிக்கு ஆபத்து ஏற்படலாம்னு சொல்றாங்க. இது நம்பிக்கை மட்டும்தான், நிரூபணமானதில்ல, நம்பிக்கை மட்டும்தான். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, நர்மதை, கோதாவரி, தண்டகாரண்யம் இந்த நதிகள்லாம் இருக்குல்ல, இதுல நர்மதா கோதாவரி அப்படின்றது ஆந்திராவையும் தண்டகாரண்யம்ன்றது கர்நாடகாவையும் பேஸ் பண்ணது. ஸோ இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு ஒருவேளை கெடுதல் ஏற்படலாம்னு சொல்றாங்க. அது யாரா வேணாலும் இருக்கலாம். இதை பார்க்கறதுனால மக்களுக்கு எந்த கெடுதலும் ஏற்படாது, அது ஒரு வானியல் நிகழ்வு அப்படின்றதுனால இவங்க பக்கம் எந்த ஒரு சார்பும் இருக்காதுன்னு அவங்க சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, கடைசியா வால் நட்சத்திரம் தென்பட்டப்ப, நம்மளோட வான் பரப்புல தென்பட்டப்ப இந்தோனேஷியாவோட மவுண்ட் தோபா எரிமலை இருக்குல்ல, இது வெடிச்சு செதறிச்சு. இதே போல இந்த முறையும் இயற்கை பேரழிவுகள் ஏதாவது வரலாம். அது நீர் சார்ந்தோ இல்லை நெருப்பு சார்ந்தோ எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுவும் தென் பகுதியில தான் இந்த முறை இந்த அட்லஸ் வால் நட்சத்திரம் நம்மளுக்கு தெரிய போகுது. அதனால தென் பகுதியில பேரழிவு வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. இந்தியா இருக்கிறது வடபகுதி, அதனால இங்க நாம பெருசா பேரழிவுகள் சார்ந்து பயப்பட தேவையில்லை. ஆனா தென் பகுதிக்கு அந்த பயம் இருக்கலாம்னு இப்ப ஜஸ்ட் ஒரு கணிப்பா முன் வச்சிருக்காங்க. இந்த ஒரே ஒரு வால் நட்சத்திரங்க, இதை வச்சு எவ்வளவு கணிப்புகள், எவ்வளவு பயமுறுத்தல்கள் இவ்வளவு நடந்துகிட்டு இருக்குல்ல. ஓகே, இப்போதைக்கு உலகம் முழுக்க சூழ்ந்திருக்க 8 பஞ்சாயத்துகளை பத்தி சொல்றேன். இதுல இதை ஒண்ணு ஒரு பீக்கத்தோட வாய்ப்பு இருக்கிறதா இந்த வால் நட்சத்திர நிகழ்வு இருக்குல்ல, இதை வச்சு சொல்றாங்க. அந்த 8ல எது இருக்கோ நீங்களே முடிவு பண்ண. நம்பர் கூட பார்த்தீங்கன்னா 8ன்னு வந்து நிக்குது. சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நம்பரா சொல்லுவாங்க. இந்த வருஷத்தையும் அப்படிதான் கிட்டத்தட்ட எல்லாருமே சனி ஆண்டா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பே ஏற்பட்ட நம்பர்ஸ் இங்கே தற்செயலா வந்து நிக்குது. இதுல முதல் பஞ்சாயத்து மத்திய கிழக்கு போர். இந்த இஸ்ரேலை மையப்படுத்தி ஹமாஸ் வர்சஸ் இஸ்ரேல் ஆரம்பிச்சது. இப்ப ஹெஸ்புல்லா வர்சஸ் இஸ்ரேல்னு பெருசா போயிடுச்சு. அடுத்து Israel versus Lebanon, Israel versus சிரியாவா மாறுற வாய்ப்பு பெருசா எழுந்திருக்கு. ஸோ மிடில் ஈஸ்ட்ல ஒரு பெரிய பதட்டமான சூழல் போயிட்டு இருக்கு. இதே நேரம் தான் இந்த வால் நட்சத்திர நிகழ்வும் அரங்கேற போறதா சொல்லப்படுற விஷயம் இப்படி கனெக்ட் பண்ணப்படுதுங்க. ரெண்டாவது பஞ்சாயத்து யுக்ரைன் வாரு இன்னும் நிக்கல. இது போல நேட்டோவெல்லாம் நான் சேர போறேன் அப்படின்னு யுக்ரைனோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி சொல்ல போயிட்டு கடைசியில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், ஏன்பா நீ போய் அங்கே சேர்ந்துட்டனா ரஷ்யாவோட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும், ஏன்னா நேட்டோ படைகள் ரஷ்ய பார்டர் கிட்ட வந்து நிற்கும், எதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியாது, இந்த பார்டர்ஸ் பகுதி பெருசா இருக்கிறனால இவ்வளோ ஆடிட்டு இருக்க, அந்த பகுதியை நான் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரஷ்யா படையை உள்ள களமிறக்கி விட்டாருங்க. போது சண்டை இது வரைக்கும் பெருசா போயிட்டு இருக்கு, தீர்வுன்றது எட்டப்படவே இல்லை. இல்லை மூணாவது பஞ்சாயத்து டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அமெரிக்க முன்னாள் அதிபர், இப்போ அடுத்த தேர்தலையே அவர் தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிறதா பேசப்பட்டு இருக்க ஒருத்தர். அப்பேற்பட்ட இவரை கொலை பண்றதுக்கு நிறைய முயற்சிகள் நடந்துகிட்டே இருக்கு. இவ்வளோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஈரான் தான். நான் அதிபராகிறது ஈரானுக்கு பிடிக்கல, ஏன்னா நான் அதிபர் இருக்கைக்கு வந்துட்டா ஈரானுக்கு தெரியும் நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு, அதனால என்ன அசாசினேட் பண்ண அவங்க துடிச்சுக்கிட்டு இருக்கிறதா ஒரு பக்கம் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காருங்க. நாலாவது பஞ்சாயத்து விளாடிமிர் புட்டின் இருக்கார்ல, ரஷ்ய அதிபர், இவருக்கு அடுத்து யார் ஆள போறா ரஷ்யாவை? இது ஒரு பெரிய கேள்வி இருந்துகிட்டு இருக்கு. இவருக்கு அடுத்துனா ஒண்ணு, இவர் உயிரோடு இருக்கும் போதே பதவி விலகிறது, இல்ல ராஜினாமா பண்றது, இதுக்கப்புறம் நான் கண்டஸ்ட் பண்ண போறதுன்னு சொல்றது. ஆனா அதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போது இவர் கையில தான் பல குடிமைகள் இருக்கு. ஆனா அவரோட உடல்நிலை இருக்குல்ல, இது சார்ந்த நிறைய தகவல்கள் நெகட்டிவா அவ்வப்போது வெளியே வந்துட்டு இருக்கு. குறிப்பா மேற்குலக நாடுகளை சேர்ந்த ஊடகங்கள் இருக்குல்ல, அங்க இருக்க செய்தி ஊடகங்களையும் செய்தி பத்திரிகைகள்லையும் அவருக்கு நிற்க முடியல, பார்க்கின்சன் டிசீஸ் இருக்கு, அவருக்கு உதறல் பயங்கரமா இருக்கு, டேபிளோட துணை இல்லாமல் அதை பிடிக்காம நிற்கவே முடியாது, கண் பார்வை மங்கிடுச்சு, கேன்சர் அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு கட்டம் மேலே போயிட்டு அவர் பாடி டபுள் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், உண்மையான புட்டின் இல்லைன்னு அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த பஞ்சாயத்து ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் யார் என்ன சொன்னாலும் புட்டின் பப்ளிக்காக ஒரு ஈவெண்ட் வந்து நின்னாருன்னா பட்டுன்னு எல்லாமே முடிஞ்சு போயிடுது. ஏன்னா வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் சார்ந்து இப்படி தான் சொன்னாங்க, உடம்பு முடியல, அவர் போயிட்டார் அவ்வளோதான் அது இதுன்னு. ஆனால் தலைவன் பட்டுன்னு ஒரு பப்ளிக் என்ட்ரி கொடுக்கும்போது தான் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ஊடகங்களை வாயடிச்சு பார்க்க ஆரம்பிச்சது. இந்த ஒரு பஞ்சாயத்தும் இப்போ வரைக்கும் பெருசாக போயிட்டு தான் இருக்குது புட்டின் சார்ந்து. அஞ்சாவதா அணு ஆயுத அச்சுறுத்தல். இந்த ரஷ்யான்ற ஒரு நாடு கிட்ட மட்டுமே, இந்த நேட்டோ நாடுகள் கிட்ட கூட இல்லாத அளவுக்கு அணு ஆயுதங்கள் செழிச்சு வச்சிருக்கு. அமெரிக்கா கிட்ட அவ்வளோ கிடையாதுங்க, ஆனால் ரஷ்யா உருவாக்கி வச்சிருக்கு. இது போல அணு ஆயுதங்களை ரஷ்யா பயன்படுத்துகிற சூழல் எப்போ ஏற்படும் பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவோட பாதுகாப்பு முழுக்க முழுக்க அச்சுறுத்தலுக்கு உட்படுறப்ப ரஷ்யா அதோட அர்சனால இருந்து அணு ஆயுதங்களை வெளியெடுக்கும். அது வெளியெடுத்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சா மற்ற நாடுகள் சும்மாவா இருக்கும்? அதுங்களும் பதிலுக்கு அட்டாக் பண்ணிச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. இரண்டாம் உலகப் போர் முடிகிற நேரத்துல ஹிரோஷிமா நாகசாகின்ற ரெண்டே ரெண்டு பகுதிகள் மேல அமெரிக்கா அணுகுண்டுகளை பிரயோகப்படுத்துச்சு. ரெண்டே ரெண்டு அணுகுண்டுகள் தான். ஆனா அதோட தாக்கம் இப்போ வரைக்கும் உணரப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுலயே தெரிஞ்சிருச்சு அணு ஆயுதங்கள் மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த பூமிக்கு எந்த அளவுக்கு பேரழிவை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு. அப்பே ஏற்பட்ட பயம் இப்ப இன்னும் அதிகமாக தான் மாறிக்கிட்டு இருக்கு இந்த கான்ஃபிளிக்ட்ஸ், மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ், அப்புறம் யுக்ரைன் கிரைசிஸ்னால. ஆறாவது பஞ்சாயத்து, வயசான இந்திய அரசியல் தலைவர்கள் இருக்காங்களே, அவங்க சார்ந்த ஒரு கலக்கம் இப்போ ஏற்பட்டிருக்கு. இந்த வால் நட்சத்திரம் சார்ந்து சில சாஸ்திர வல்லுநர்கள் இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் நம்புறது நம்பாம இருக்கிறது உங்க கையில இருக்க மக்களே. ஆனா பல பேர் ஜோதிடம் சார்ந்த நம்பிக்கையில இருப்பீங்க, அதனால இதை நான் சொல்றேன். இந்திய அரசியல் தலைவர்கள்னா நேஷனல் லெவல் பாலிட்டிஷியன்ஸ் மட்டும் கிடையாது, லோக்கல் லெவலில் இருப்பாங்கல்ல ஸ்டேட் வைஸ், அந்த அரசியல் தலைவர்களுக்கும் வயசாயிட்டு இருக்கு. அவங்க சார்ந்து ஏதாவது நெகட்டிவான விஷயம் ஏற்படலாம் இந்த வால் நட்சத்திர நிகழ்வு தொட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டுருங்க. ஏழாவது பஞ்சாயத்து, 3000 வருஷங்கள்ல இல்லாத அளவுக்கு இந்த கடல் நீர் மட்டம் இருக்குல்ல, அது ரொம்ப வேகமா உயர்ந்துகிட்டு இருக்காம். இதே இப்ப ஐநாவோட பொதுசபை கூட்டத்திலேயே ஐநா பொதுச் செயலாளர் இந்த விஷயத்தை ஓப்பனா சொல்லியிருக்காரு. கடல் நீர் மட்டம் இந்த அளவுக்கு உயர்ந்துட்டே வர்றதுக்கு காரணம் இந்த குளோபல் வார்மிங், அதோட பீக் லெவலான கிளைமேட் சேஞ்ச், இது எல்லாமே இன்னும் பெருசா இன்க்ரீஸ் ஆகிற பட்சத்துல கடலோர நகரங்கள் இருக்குல்ல உலகம் முழுக்கவே, அதெல்லாம் நீருக்கு கீழே போறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப பெருசா இருக்கு. இந்த பஞ்சாயத்து ஒரு பக்கம். இதெல்லாம் தாண்டி எட்டாவதா ஒரு பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா, திருப்பதி கோயில் லட்டுல மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் கலக்குறாங்க அந்த நெய்யில. ஸோ அந்த கோயில் பிரசாதத்தோட புனிதமே முழுக்க முழுக்க கெட்டு போயிடுச்சு. இது ஒரு அபசகுணம், இந்த உலகம் ஏதோ பேரழிவை சந்திக்க போது அது சார்ந்த இந்த அபசகுணம் ஏற்பட்டிருக்கிறதா பல பேரும் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்காக தீட்டு கழிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த திருப்பதி கோயில் முழுக்கும் சுத்தி வந்து சில ரிச்சுவல்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த விஷயம் இன்னும் அடங்காத பஞ்சாயத்தா போயிட்டு இருக்குங்க. அதுவும் நடிகர் கார்த்தி அவர்கள் ஒரு பட விழா சார்ந்து திருப்பதி லட்டை பத்தி ஒரு கமெண்ட் அடிக்க போயிட்டு அது கடைசியில் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இருக்கார்ல, அவருக்கு ஒரு பெரிய அதிருப்தியை கொடுத்து அவர் ஒரு பக்கம் அது காட்டாம பதில சொல்லி அப்புறம் கார்த்தி அவர்கள் மன்னிப்பு கேட்டு ஒரு லட்டு இவ்வளோ பெரிய விஷயங்களா மாறுச்சு. இது இல்லாமல் திருப்பதி லட்டு சார்ந்த வீடியோஸ் போட்டிருப்பாங்கல்ல, அதில் ரொம்ப பாப்புலாரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ அது இப்போ தூக்கப்பட்டுச்சு. அதுக்கான காரணத்தை அவங்க சைட்லேயே சொல்லியிருந்தாங்க. இப்படி ஒரு லட்டு பஞ்சாயத்து பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஸோ மக்களே, இந்த 8 பஞ்சாயத்துகளை தான் நம்ம லோக்கல்ல இருந்து இன்டர்நேஷ்னல் வரைக்கும் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் சேர்த்து வச்சு மன வினாவை கேட்குறேன். முடிஞ்சவங்களோட பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஒரு வால் நட்சத்திரம் வரப்போற விஷயம் கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கு. இது அறிவியலுக்கு அப்பாற்பட்டதா நான் பார்க்கல, நீங்க பாக்குறீங்களா? ராமாபுரம் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னா இந்த வால் நட்சத்திர அரிய நிகழ்வை ஒட்டி என்ன ஒரு விஷயம் நடக்கலாம்? தலைவர்கள் சார்ந்த நெகட்டிவான விஷயமும் ஆட்சி சார்ந்த நெகட்டிவான விஷயமும் இயற்கை பேரழிவுகளும் உங்களோட கணிப்புகளை கீழே தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.